சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிகே. கொஞ்ச நாளாக கொஞ்சம் பேர் கிடந்து இப்படி குத்தி முறிஞ்சிங்க, அப்படி இரண்டாங்க இப்படி இரண்டாங்க போறாங்க வாராங்களு இந்த நெருப்புல நின்று நீந்தி அடிச்சு தான் இங்க வேலை செய்யறமே ஒழிய ஒரஞ்சு சவித்து உல்லாசமா இருக்கையில. இந்த பக்கத்து காணியை பாருங்க. இந்த பக்கத்து காணிக்குள்ள வேலை செய்த ஆட்கள் அவங்களோட காணியில போட்டு ஒரு கொஞ்சம் குப்பையை குவிச்சு போட்டு கொளுத்தினது. இந்த ரீச்சாண்ட காணியை பாருங்க, 150ல இருந்து 250 என்ன சரி. அவ்வளோ பேரும் வேலை செய்யற அவ்வளோ பேரும் வேலை இல்லாதையும் விட்டுட்டு வந்து இதை நூக்குற பணியில இறங்கி இருக்கிறாங்க. ஒரு நாளுக்குள்ள போயிட்டுது. இன்னும் நூத்து முடியல. காரணம் என்னன்னு சொல்லி சொன்னா எல்லா தென்னிலையும் பிடிச்சிச்சு. எல்லா தென்னிலையும் பிடிச்சி கிடந்த ஓலியல் மரங்கள் எல்லாத்துலையும் பிடிச்சு அவ்வளோ பேரும் அவ்வளோ கஷ்டப்பட்டு நூற்று கொண்டிருக்கிற 100 வடையில. ஆனால் அவத்தை வேலிக்கல எரிஞ்சதை நூந்து முடிச்சு. அவர் இதை வேணுமென்று கொளுத்தினாரா அல்லது தெரியாம கொளுத்தினாரா தெரியல. ஐயா வந்து ஒரு விவசாயம் செய்யக்கூடிய ஒரு ஐயா, வயசான ஐயா, அனுபவம் உள்ள ஐயா. அவரும் வந்து எங்களோட நிற்கிறார். ஆனா பாருங்க, தென்னையில பாருங்க, தென்னையில பாருங்க, நிற்கிற பொடிகளை பாருங்க. 150 20 சனம் இதுக்குள்ள நின்று உள்ள நூற்குத காத்தடிச்சு கொண்டிருக்கிறபடியா நூக்கியெல்லாம் கிடக்கு. வரல தண்ணி அடிச்சு இதை பண்ணி அப்படியே பரவி கொண்டு போகுது. உங்களுக்கு என்னடாண்டா அங்கே இருந்து கொண்டு வாக்கிதம வார வார்த்தைகளும் நீங்கள் கதைக்கிற கதைகளும் வந்து இறங்கி நின்றீங்கன்னா தான் தெரியும் உங்களுக்கு என்ன பிறப்புகளோ தெரியல. இதில் பார்க்க கொஞ்சம் பேருக்கு நல்ல சந்தோஷமா இருக்குமென்னு நினைக்கிறேன். சந்தோஷப்படுங்க, சந்தோஷப்படுங்க. எல்லாருக்கும் வளர்ந்த அளவு தான். நீங்க என்னத்தை தான் குத்தி முறிஞ்சாலும் என்னத்தை தான் இது பண்ணினாலும் இன்னது இப்படித்தாண்டா இப்படித்தான். ஓகே, இந்தா ஒரு ஹஜி மரத்தை பாருங்க, அப்படியே எரிஞ்சு அடியோட அப்படியே இப்போ விழா போஸ் இழுத்து விழுத்தினா விழும் அந்த அளத்துக்கு. தென்னியல் கஜுக்கள் இதுகளெல்லாம். ஐயோ கடவுளே, கொஞ்ச நாள் உங்களோட வார்த்தைகளும் உங்களோட கதைகளும் உங்களோட வீடியோக்களும் முளைச்சது முளைக்காது, தெரிஞ்சது தெரியாது, அறிஞ்சது அறியாது. இந்த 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 குத்திகளை நூறுங்க. அப்ப இதுல பிடிச்சேன்னா நிக்காது, இதுல நூறுங்க. பாருங்க, தென்னியலை பாருங்க. சந்தோஷப்படுங்க, சந்தோஷப்படுங்க. கவலைப்படுற சனங்களும் இருப்பீங்க. ஆனா சந்தோஷப்படுற ஆட்களுக்கு தான் இது லட்டு சாப்பிட்ட மாதிரி இருக்க போகுது இன்றைக்கு. எரிஞ்சிட்டாமடா, எரிஞ்சிட்டாமடா, எரிஞ்சிட்டாமடா.